ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து ஆஃபர் சாரீஸ் தாம்மா பார்க்குறோம். ஆஃபர் சாரீஸ் பார்க்கலாம். இது வந்து வந்து மல்மல் காட்டன்மா. இது டிசைன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளாத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது. இது வித் ப்ளவுஸோடு வருது. ப்ளவுஸ் உங்களுக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்கம்மா. இது நல்லா இருக்குது. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கேட்லாக்கில் இருக்க அந்த மாடல் மாதிரி தான் வரும் உங்களுக்கு. சரி, இது வந்து டிசைன் அந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பிளாக்கில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஆனந்தா ப்ளூலாம் பாருங்கள், நல்லா ஒரு ஒயிட் கலர் பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது சாரீ கலர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது இது பாருங்கள், நல்லா ஒரு இது ப்ளூ, ஒரு மாதிரி லைட் ப்ளூ, ரொம்ப லைட் ப்ளூ அது. அதில் வந்து உங்களுக்கு நல்லா ஒயிட் கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆஃப் சாரி மாடல் கூட இதில் நிறைய இருந்துச்சு. இது பாருங்கள், நல்லா ஒரு பிளாக்கு, பிளாக்கில் நிறைய டிசைனு, பூ டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சு கலர், ஆனந்தா ப்ளூ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், டார்க், நல்ல டார்க். இது டார்க்லேயே டிசைன் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு பூ போட்ட டிசைனு. இது ஒரு இங்கு ப்ளூ. இது இங்கு ப்ளூவில் நல்ல ஒரு ஆரஞ்சு. இது மெரூனில் வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இது பிளாக். இது பிளாக்லேயே பாருங்கள் நிறைய கலர்ஸு. இந்த ஒரு ஹேங்கர், இந்த ஒரு ஹேங்கர் ஃபுல்லாகவே நமக்கு மல்மல் காட்டன் தான் இருந்துச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாமே ஆஃபர். இதெல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு கிடைக்கிது. இது இது நல்ல ஒரு ஆஃபர் ஆஃபர் இது மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். இது பாருங்கள், ப்ளூலேயே எத்தனை ப்ளூ பாருங்கள். ஒவ்வொரு ப்ளூயும் ப்ளூவும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இதனால ஒரு ஆரஞ்சு, ஆரஞ்சில் பிளாக்கில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி லைட் க்ரீன். இது க்ரீனில் வந்து நல்ல ஒயிட்டில் டிசைனு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட் இது ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு. ஸோ ஒன்று கூட எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சாரீ கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆ இது பாருங்கள், இது புதுசாக வந்திருக்கு இந்த சாரீ. இது வந்து உங்களுக்கு ஆஃபர் கிடையாது. இது இது வந்து ஒன் பீஸ் ரேட்டு. இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூவில் வந்து க்ரீன் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஜரி பார்ட்ரு வேறு, மெலிசா ஜரி பார்ட்ரு வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு. இதில் நல்லா வந்து உங்களுக்கு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ பாருங்கள், நல்லா ஒரு சாக்லேட் கலருக்கு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்து நல்ல ஒரு டிசைனு. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இது நல்லா ஒரு பீச்லேயே ஒரு ரெட் பீச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது ரெட்டும் பீச் கலரும் கலந்த மாதிரி உங்களுக்கு அந்த டிசைன் அது அது கொடுத்துருக்காங்க. இது இங்கு ப்ளூவில் பாருங்கள், இந்த ஜரி டிசைன் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. நம்மளோட சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம், ரொம்ப நல்லா இருக்குது. இதில் நிறைய டிசைன்ஸ், நிறைய கலரு. இது பா இது பாருங்கள், நல்லா ஒரு போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி பதினஞ்சு ரூபா. எட்நூற்றி பதினஞ்சு ரூபான்றப்ப இந்த சாரியோட சாரியோட அந்த லுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு லாவெண்டரு. இதில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம எல்லா சாரியுமே எடுத்து காட்ட சொல்ல முடியாது, இதெல்லாமே வந்து டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஒரு சாரீ மாத்திரம் காட்ட சொல்லலாம். சரி, இது ஒன்று ஒண்டி காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. மிச்செல்லாம் நான் அப்படியே கலராக கலராக உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் அப்படியே நான் கலர் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன் நான். இது பாருங்கள், நல்லா ஒரு பீச் கலரு. பீச் கலரில் ஆஷ் கலர் பூ கொடி பூ மாதிரி கொடி மாதிரி போட்டிருக்கு. இது பாருங்கள், நல்லா ஒரு ப்ளூ கலர் உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ பல்லு என்ன பார்ட்ரு என்ன கலர் வருதோ அதுதான் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வருது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்திருக்கு உங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பார்டர் கலர் ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. இதில் பாருங்கள், நல்லா ஒரு மாம்பழ கலரில், அது மாம்பழ கலருன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி மஸ்டர்ட் கலர். அதில் வந்து க்ரீன் கலர் உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளாத் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக, வெயிட் கம்மியாக இருந்துச்சு, வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. நமக்கு கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பிங்க் பாருங்கள், பிங்க்கில் வந்து க்ரீன் வந்து உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குட்டி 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 சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நம்ம நல்லா கட்டிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கு. ஆஷ் கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ப்ளூக்கு க்ரீன் பாருங்கள், காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவுமே எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், அது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மஸ்டர்டில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு ஒய்லட் கலரில் பார்ட்ரு. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. இதெல்லாமே ஃபேன்சி சில்க் கிரேப் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் போய் கேட்குறதா இருந்தால் ஃபேன்சி சில்க் கிரேப்புன்னு கேளுங்க. இதில் கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.